ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலேருந்து நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ். என் கணவர் சாப்பிட ஏதாவது சூடாக பண்ணி தான் சொன்னாங்க. நான் தக்காளி பொங்கல் பண்ணி தந்தேன். இதுக்கு இதுதான் தேவையான பொருட்கள். பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 3 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன் ஒரு குக்கரில். அதில் நான் வெங்காயத்தை சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே பூண்டையும் சேர்த்துருக்கேன். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. பொன்னிறமாக வதக்குங்க. காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் இல்லைங்க, அதுதான் காஞ்சி இந்த கலரில் இருக்குது, அதை நான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இருக்கிற தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். மழை காலத்தில் சூடாக சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேக்கெட் வாங்கியிருந்தேன், நான் அதை சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு சேர்க்கறதெல்லாம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்குங்க, வாசனை கிடைக்கும். இப்போது மஞ்சத்தூள் லைட்டாக ஆட் பண்ணுறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்காங்க. இது வந்து கலருக்கு. இப்போ நான் மிளகாத்தூளை சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். கூடவே கரம் மசாலா பொடி சேர்க்க போகிறேன். இது கரம் மசாலா பொடி. நான் வந்து பட்டை லவங்கம் போடலைங்க, அதனால் இது கரம் மசாலா பொடி போட்டிருக்கேன். இப்போ தேவையானதுக்கு உப்பு சேர்க்குறேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இது 3 டம்ளர் சேர்த்துருக்கேன். பச்சரிசி பொங்கல், தக்காளி சாதம். இப்போ அரிசியை நான் போடுறேன். ஊற வச்சுருந்த அரிசியை நான் அதில் கலந்து விட்றேன். பாருங்கள், சாதம் வேகுது. நான் குக்கர் மூடிட்டேன். 4 விசில் எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதை வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.